வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாத விருச்சிக ராசி பலன் பகுதி ஒன்று. இந்த புரட்டாசி மாதம் பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை முதல் ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி வியாழக்கிழமை வரை உள்ள அக்டோபர் மாத விருச்சிக ராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் பார்ப்போம். இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ் மாதமான ஐப்பசி மாதம் பிறக்கிறது. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. விருச்சிக ராசி பலன். பொதுவாக விருச்சிக ராசி மக்களுக்கு இந்த மாதம் நல்லதொரு முன்னேற்றம் சார்ந்த வாக்குறுதியை கிரக நிலைகள் உங்களுக்கு தருகிறது. மற்றும் பலவிதமான நல்ல அம்சங்களில் நாம் பார்க்கும்போது தங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்றும் தெரிகிறது. எனவே உங்கள் திறமைகளை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி ஒவ்வொரு நாளையும் நலமான ஒரு ஆதாயத்துடன் நீங்கள் கழிப்பது அவசியம். உங்கள் ராசியின் அதிபதியான செவ்வாயும் ஆறாம் வீட்டிலும் இந்த மாதம் முழுவதும் எட்டாம் வீட்டிலும் நிலைத்திருப்பதால் உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சற்று கவனமுடனும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். குறிப்பாக ரத்தம் தொடர்பான உடல்நல பிரச்சனைகளில் கவனம் தேவைப்படுகிறது உங்களுக்கு. உங்கள் தொழில் வாழ்க்கையின் பக்கம் நாம் பார்க்கும்போது இந்த மாதம் உங்கள் வேலையில் குறிப்பிட்ட வெற்றியை உங்களால் கொண்டு வரக்கூடும் என்பதால் நீங்கள் உங்கள் செயல்பாடுகளின் மூலம் மற்றவர்களை விட வாழ்வில் முன்னேற முடியும். விருச்சிக ராசி மக்களின் வேலையில் உங்கள் நிலையை நீங்கள் உயர்த்தி பதவி உயர்வுக்கு நீங்கள் வலுவான போட்டியாளராக இருப்பீர்கள் என்று நம்பலாம். மற்றும் தொழில் செய்யும் விருச்சிக ராசி மக்கள் ஒரு அனுபவமிக்க நபரிடமிருந்து குறிப்பிடத்தக்க ஆதரவையும் நல்லதொரு தொழில் சார்ந்த வழிகாட்டுதலையும் பெற்று நலமாக முன்னேறுவீர்கள். இது இந்த விருச்சிக ராசி மக்களின் முயற்சிகளுக்கு நல்லதொரு சாத்தியமான ஆதாய வெற்றியை பெறுவார்கள் என்று நம்பலாம். விருச்சிக ராசி மக்களின் காதல் உறவுகளில் சில ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் காதல் மற்றும் காதலுக்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் காதல் உறவுகளின் வலிமையை பராமரிக்கவும் உங்களால் முடியும். திருமண உறவுகள் யாவும் பாசமாக இருக்கும். விருச்சிக ராசி மக்களின் வாழ்க்கை துணைவர்களிடையே நல்லதொரு நெருக்கத்தை வளர்க்கும் நிலையில் கிரக நிலைகள் இருக்கின்றன. தங்களின் குடும்ப வாழ்க்கையில் சிறிய ஏற்ற இறக்கங்களுடன் குடும்ப கடமைகள் உண்டாகும். இந்த நேரத்தில் உங்கள் தந்தையின் உடலில் சில உடல்நல கவலைகளை அவர் சந்திக்க நேரிடும். மேலும் விருச்சிக ராசி மாணவர்கள் கூர்மையான புத்திசாலிகள் என்றாலும் அவர்கள் இந்த மாதத்தில் சில தடைகளை சந்திக்க நேரிடலாம் மற்றும் மாணவர்களின் கவனத்தை பாடத்தில் அதிகரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். விருச்சிக ராசி மக்கள் தங்களின் பொருளாதார நிதி ரீதியாக முன்னேற்றம் அடையும் அதே நேரத்தில் உங்கள் செலவுகளின் கட்டுப்பாட்டை நீங்கள் உறுதி செய்யவும் வேண்டும். மாதத்தின் பிற்பகுதியில் செலவுகள் சிறிது அதிகரிப்பு இருந்தாலும் உங்கள் வருமானம் உங்களை திருப்திப்படுத்தும் வகையில் இருக்கும். மேலும் சிலருக்கு வெளிநாட்டு பயணத்துக்கான குறிப்புகளும் இதில் இருக்கிறது. அடுத்து விருச்சிக ராசி மக்களின் தொழில் சார்ந்து பார்க்கும்போது இந்த மாதம் உங்கள் தொழில் வாழ்க்கையில் விதிவிலக்கான வெற்றிக்கான வாக்குறுதியை கொண்டு வந்து சேர்க்கிறது. விருச்சிக ராசியின் பத்தாவது வீட்டை ஆளும் சூரியன் அதே வீட்டில் ஒரு வலுவான நிலையை ஆக்கிரமித்து விருச்சிக ராசி மக்களின் குறிப்பிடத்தக்க சாதனைகளுக்கு வழிவகுப்பார்கள். மற்றும் தங்கள் வேலையில் இருப்பவர்களுக்கு அவர்களின் வேலை நிலை வலுப்பெறுவதுடன் அதில் சார்ந்த அங்கீகாரம் அதிகரிக்கும், பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உருவாகும். மேலும் விருச்சிக ராசி மக்களின் குடும்ப தெய்வீக ஆசீர்வாதங்கள் இவர்களின் அந்தஸ்தை மேலும் உயர்த்தக்கூடும். இதனால் இவர்களின் வருமானம் அதிகரிப்பதற்கான அறிகுறிகளை கிரகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சூரியன் பதினொன்றாம் வீட்டிற்கு மாறும்போது மூத்த அதிகாரிகளுடனான உங்கள் உறவு தொடர்புகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். மூத்த அதிகாரிகளின் ஆதரவை பெறுபவராக நீங்கள் இருப்பீர்கள். தங்களுக்கு ஏழாவது வீட்டில் குரு பகவான் வியாழன் இந்த மாதம் முழுவதும் இருப்பார். கூடுதலாக ஏழாவது வீட்டை ஆளும் சுக்கிரன் இந்த மாதத்தின் இந்த மாதத்தின் முதல் பாதியில் தங்களுக்கு தங்கள் ராசிக்கு பதினொன்றாவது வீட்டில் தற்காலிகமாக வசிப்பார். இந்த உள்ளமைவு கிரக நிலை உங்கள் வணிக முயற்சிகள் வெற்றிக்கான கணிசமான திறனை உங்களுக்கு குறிக்கிறது. அனுபவம் வாய்ந்த மக்களின் வழிகாட்டுதல் மற்றும் அவர்களது ஆதரவிலிருந்து நீங்கள் நல்லதொரு பயனடைவீர்கள். மேலும் அவர்களின் ஆலோசனைக்கு நீங்கள் செவிசாய்ப்பதன் மூலம் தங்களின் வணிக வெற்றிக்கான உங்கள் பாதை தடையின்றி முன்னேற்றத்தில் இருக்கும். விருச்சிக ராசியினரின் வணிக சாதனைகளுக்கான வாய்ப்புகள் மிகவும் நம்பிக்கைக்குரியவையாக உருவாகும். மேலும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சுக்கிரன் பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் வீட்டிற்கு மாறும்பொழுது உங்கள் வணிக முயற்சிகளில் வெளிநாட்டு சேனல்கள் மூலம் வெற்றிக்கான வழிகள் திறக்கப்படுகின்றன. தங்களின் விரிவாக்க திட்டங்கள் யாவும் இந்த நேரத்தில் வெற்றி அடையும். இதன் விளைவாக இந்த மாதம் இவர்களின் கணிசமான சாதனைகளை செய்து மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள் என்று நம்பலாம். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் இவர்களின் அரசாங்க துறையுடன் உங்களுக்கு ஏதேனும் தொழில் சார்ந்த பரிவர்த்தனை இருந்தால் அது உங்களுக்கு குறிப்பிடத்தக்க ஏற்றம் தரும் அனுபவங்களை தரும் என்றும் நம்பலாம். மேலும் இந்த நேரத்தில் உங்கள் வணிகம் தொடர்பான வெளிநாட்டு பயணத்தை பற்றி சிந்திப்பது கருத்தில் கொள்ளத்தக்கது என்றும் உறுதியாக கூறுகிறேன். விருச்சிக ராசி மக்களின் நிதி சார்ந்து பார்க்கும்போது இந்த மாதத்திற்கான உங்கள் நிதி கண்ணோட்டத்தை கருத்தில் கொள்ளும் போது அது உங்களுக்கு ஆதரவாக இருப்பதற்கான வலுவான வாய்ப்புகள் இருக்கின்றன. இரண்டாவது வீட்டை ஆளும் குரு பகவான் ஏழாவது வீட்டில் அமர்ந்து முதல், மூன்றாவது மற்றும் பதினொன்றாம் வீடுகளில் தனது செல்வாக்கை நீட்டி பொருளாதார நிதி முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும் செயலை அவர் செய்வார். மேலும் விருச்சிக ராசிக்கு எட்டாம் வீட்டில் அமர்ந்துள்ள செவ்வாய் மறைவான வழிகள் மூலம் எதிர்பாராத நிதி ஆதாயங்களை உருவாக்கும் சாத்தியம் இருக்கிறது. இந்த மாதம் தொடங்கும் போது தங்களின் பதினொன்றாவது வீட்டில் சுக்கிரன் மற்றும் கேதுவின் இருப்பு உங்கள் நிதி நல்வாழ்வை மேம்படுத்துவதற்கு மேலும் அவர்கள் பங்களிப்பார்கள். சுக்கிரன் பன்னிரெண்டாவது வீட்டிற்கு சென்றாலும் செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும் சூழல் இருக்கிறது. சூரியன் பதினொன்றாம் வீட்டில் நுழைவதால் உங்கள் நிதி முன்னேற்றத்துக்கு சிறப்பு ஆதரவை அவர் வழங்குவார். அவர் அரசாங்க துறையிலிருந்து உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கச் செய்வார். கூடுதலாக புதன் கன்னிராசிக்கு மாறி உங்கள் பதினொன்றாவது வீட்டை இணைக்கிறார். அவர் உங்கள் பதினொன்றாவது வீட்டின் அதிபதியாக இருப்பதால் நீங்கள் வேலை அல்லது வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமான ஆதாயங்களை கொண்டு வர அவர் உதவி செய்வார். பங்கு சந்தையில் விருச்சிக ராசி மக்கள் விவேகமான முதலீடு செய்வது தங்களுக்கு லாபகரமான விலை ஏற்படுத்தும் என்று நம்பலாம். அதற்குரிய காலமாக இருக்கிறது. அது சார்ந்த நுண் அறிவாளர்களுடைய ஆலோசனை பெற்று பங்கு சந்தையில் நீங்கள் கால் பாய்ச்சலாம். முக்கியமாக மற்றுமுள்ள விருச்சிக ராசியின் குடும்பம், நண்பர்கள், காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள், ஆரோக்கியம் மற்றும் பரிகார ஆலோசனை கணிப்புகளை அடுத்த பதிவு பகுதி இரண்டில் பார்த்து கேட்கவும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராய ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நாம் முன்னோர்களை மனம் வந்து போற்றுவோம். வணக்கம். நன்றி.